Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டி அருகே அய்யா நாராயணசாமி திருக்கோவிலில் 39வது திருக்காட்சி திருவிழா முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ஐயா சந்தனக்குடம் கட்டி பவனி தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே மந்தித்தோப்பு கிராமத்தில் உள்ள கணேஷ் நகர் பகுதியில் அமைந்துள்ள சீமான் ஐயா சீமன் நாராயணசாமி திருக்கோயில் 39வது திருக்காட்சி திருவிழா கடந்த 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவில் முக்கிய நிகழ்ச்சியாக ஐயா நாராயணசாமி வாகன பவனி மற்றும் சந்தனக்கூடம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இத்திருவிழாவில் முன்னாள் அமைச்சர் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து ஐயா சந்தனக்கூடம் கட்டி பவனியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் பழனிசாமி, ஒன்றிய கவுன்சிலர் ராமர், முன்னாள் ஒன்றிய செயலாளர் போர்ட் சாமி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். கோயில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவராமலிங்கம்.
கொஞ்சம் பின்னாடி போங்கண்ணே.